கதிர் வெடித்து பிளம்பு விழ, கடல் கொதித்து சூடேற்ற, முதுமை மிகு நிலப்பரப்பின் முதல் பரப்பு தோன்றிவிட, நதி வரும் முன் மணல் தரும் முன் பதிமதுரை பெருவழியில் பாண்டியர்கை பார்த்தவளே, உன்னை யான் வணங்குவதும் என்னை நீ வாழ்த்துவதும் அன்னை மகன்கிடையே அழகில்லை என்பதலால் தமிழ் சார்ந்த சபைதனை வணங்கி பழங்குடி மக்களின் வாழ்வு கொடைக்கானல் பழனி என்ற தலைப்பில் ஒரு சில வரிகள். வைகை நதிக்கரையோர நாகரிகங்களையெல்லாம் கொண்டாடுகிற இன்றைய கூட்டத்திற்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இலக்கிய நிகழ்வு இன்றே வெற்றியடைந்ததாக கருதப்படுகிறது. நம்முடைய பழனி மலை தொடர் என்பது நீங்கள் அறிந்தவரை முருகன் இருக்கக்கூடிய அந்த குன்றை மட்டுமே என்று கணக்கிடுகிறார்கள். இல்லை, நம்முடைய கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பொள்ளாச்சி ஆனைமலை தொடரில் தொடங்கி பன்றிமலை வராககிரி என்று அழைக்கப்படக்கூடிய பன்றிமலை பகுதியை தொட்டு கம்பம் பள்ளத்தாக்குகள் வழியாக ராஜபாளையம் வரை ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை என்று சொல்லக்கூடிய அந்த மலை பரப்பளவில் பழனி மலை தொடர் என்ற மிகப்பெரிய ஒரு வரலாற்று பின்னணியும் பழமைவாதமும் கொன்ற பெயரோடு நிற்கக்கூடிய பழனி மலையிலே தமிழ்நாடு அரசு பட்டியலில் அறிவித்த 36 ஆதி பல இனக்குழுக்களை கொண்ட ஆதிவாசிகளாக கருதப்படக்கூடிய மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதியாக இன்றைக்கும் இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் வைகை நதி ஓடக்கூடிய மாவட்டங்களுக்குமான பெருமை என்று சொன்னால் அதில் மிக இல்லை. இப்படி பழனிமலை தொடரிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இனக்குழுக்களிலும் பண்பாடுகளிலும் தனக்கென தனி முத்திரை பதித்த பளியர் இன மக்களை பற்றியும் புலையர் இன மக்களை பற்றியும் கம்பம் பள்ளத்தாக்குகளிலே அந்த கொடைக்கானலிலிருந்து வெளியே செல்லக்கூடிய பகுதிகளில் வாழக்கூடிய முதுவர் இன மக்களை பற்றியும் கட்டாயம் வரலாற்றிலே பதிவு செய்ய வேண்டும்.
இல்ல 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 இல்ல, செல்லு
ஒரு சுளவடை நமக்கு தெரியும், சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்றுமான்னு நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
என்னோட மொபைல்ல சார்ஜ் போட.
சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நின்றுமான்னு சொல்லுவீங்க. ஆனால் அது சாதாரண வார்த்தை அல்ல. முதுவர் இன மக்களில் காதலிக்கக்கூடிய அந்த தலைவன் தன்னுடைய காதலிக்கு ஒரு மரத்தாலான சீப்பை கொண்டே கொடுத்தான் அப்படின்னா மறுநாள் அவள் தலையில அந்த சீப்பை வச்சுட்டு வரணும். அப்படி அந்த சீப்பை கொண்ட போட்டு வச்சுட்டு வந்தானா இந்த காதலனை அவளுக்கு பிடித்திருக்கிறது என்ற அர்த்தம். அந்த சீப்பை அவ வச்சுட்டு வரல அப்படின்னா இந்த காதலனை அவளுக்கு பிடிக்கவில்லை என்ற அர்த்தம். ஒரு திருமண உறவு சடங்காக சீப்பு இருந்திருக்கிறது என்று சொன்னால் அது இன்றைக்கும் இனக்குழுவாக நம்முடைய முதுவர் இனக்குழுவிலே அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புலையர் இன மக்கள் நம்முடைய கீழ்பழனி மேல்பழனி என்று சொல்லக்கூடிய அந்த பழனி மலையில் வாழ்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை சமூகம் என்பது பூப்பெய்தல் என்று சொல்லக்கூடிய புப்புனித நீராட்டு பெண்களுக்கான சடங்கு மிக உயரிய ஒரு சடங்கு நிகழ்வாக தங்கள் வாழ்க்கையிலே பட்டியலிடப்பட்டிருக்கிறது. பார்த்தால் தீட்டு என்று சொல்லி அந்த காலங்களிலே ஒதுக்கி வைத்த வேளையில் அந்த இனக்குழு, புலையர் இனக்குழுவானது அந்த சமயங்களில்தான் அந்த பெண்களை தெய்வங்களாக பார்த்து வழிபடுகிற மரபு இன்றைக்கும் இருந்து வருகிறது. அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பெண் பூப்பணிது அடைந்து விட்டாள் என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு தெய்வ காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய நாவப்பூ என்று சொல்லக்கூடிய வெண்மை நிற பூவை அணிவித்து கரிச்சோறு, நாட்டுக்கோழி கரிச்சோரை சமைத்து கூடையில் வைத்து அங்கே மொக்கில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு படைத்து வழிபடுவதாக இன்றைக்கும் அரசு ஆவண குறிப்புகளிலே இருக்கிறது. நீங்கள் வேணால் அதை பார்த்து கொள்ளலாம். எப்படி சைவ கடவுள்களுக்கு அங்கே இறைச்சி படைக்கப்படுகிறது என்ற கேள்விக்கு அவர்களுடைய குறியீடுகள் கடவுள்கள் தானே தவிர கடவுள்களுக்கு சைவம் அசைவம் என்ற வேறுபாடு கிடையாது என்பதை இந்த குறிப்பின் மூலமாக அறிய முடிகிறது. இப்படி தங்கள் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய காதலனையும் காதலியையும் தாங்களே தேர்ந்தெடுக்கக்கூடிய முழு உரிமையையும் இன்றிலல்ல நேற்றிலல்ல ஆதி காலம் தொட்டே அந்த இனக்குழுவானது ஒரு முழு உரிமையையும் மகளிருக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த புலையர் சமுதாயத்திடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இந்த பழனிமலை தொடரிலே மொத்தம் 2893 மக்கள் இருப்பதாக கணக்கு இருக்கிறது. வட்டாட்சியர் அவர்கள் தவறுதலாக ஏதேனும் இருந்தால் குறிப்புகளை சரிபார்த்துக் கொள்ளவும். ஆண்கள் 1464, பெண்கள் 1429. பழனிமலை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள், பழங்குடியின மக்களுடைய 2011 கணக்கின்படி அரசு அறிவித்திருக்கிறது. இவ்வளவு ஒரு பெரிய ஜனரஞ்சகமான மக்கள் தொகை கொண்ட மக்கள் தங்களுக்கென்ற ஒரு வழிபாட்டு முறையையும் வாழ்வியலையும் கொண்டிருப்பதுதான் சிறப்பு. அவங்க இயற்கையையே தெய்வமாக வழங்கக்கூடியவர்கள். ஒரு முறை வராக கிரி என்று அழைக்கக்கூடிய பன்றிமலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த மக்கள் மிக அழகான நேர்த்தியான ஒரு புல்லாங்குழல் இசையை வாசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய இறகை வைத்து தான் அவங்க புல்லாங்குழல் தயார் செய்கிறாங்க. அந்த இறகானது கழுகினுடைய இறகாக இருக்கிறது. நாங்கள் அவர்களிடம் ஒரு விண்ணப்பம் வைத்தோம், எங்களுக்கும் இது போன்ற ஒரு புல்லாங்குழலை செய்து தாருங்கள் என்று. அவர்கள் எங்களிடம் 6 மாத காலம் நேரம் வேண்டும் என்றார்கள். நாங்கள் சாதாரண இறகு தானே, இதுக்கு எதற்கு 6 மாதம் என்று கேட்டிருந்தோம். அவர்கள் சொன்ன பதில், இந்த புல்லாங்குழலானது ஆகச் சிறந்த கழுகினுடைய இறகுகளால் செய்யப்பட்டது. காரணம், கழுகினுடைய இறகில் மட்டும்தான் வாய் வைத்து ஊதும் பொழுது அந்த எச்சில் சென்று ஈரப்பதம் அடைந்து நமத்து விடாது என்ற அரிய செய்தியை தெரிய முடிந்தது. இதன் மூலமாக இந்த அவையிலே பதிவு செய்யக்கூடிய கருத்து, பழங்குடி மக்கள் எல்லாம் வாழ்வியலோடும் மலைவாழ் நகரங்களோடும் இயற்கையோடும் இன்றளவும் ஊறித்து பரிமாணித்து வளர்ந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நமக்கு அறிய முடிகிறதாக இருக்கிறது. அந்த மக்களுடைய திருமண சடங்கு என்பது திருமணமே முடித்து கொள்ளாத ஒரு திருமண வரையறைக்கு அப்பாற்பட்ட ஒரு சடங்காக இருக்கிறது. இன்னைக்கு வரையுமே அவங்க கல்யாணம் முடிச்சுக்க மாட்டாங்க. விருப்பப்பட்டா ஒரு ஆண் ஒரு பெண்ணை கூட்டிட்டு போய் வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அவர்களுடைய திருமண சடங்கு எப்ப நிகழ்வும் அப்படின்னா, தங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தாலோ மகன் பிறந்தாலோ அவங்களுக்கு ஏதேனும் ஒரு நல்லது கெட்டது என்று சொன்னால் முதல் நாள் ஊர் முறைப்படி அந்த தாயும் தந்தையும் மனையில் அமர்ந்து திருமணம் செய்து கொள்வதுதான் இன்றைக்கும் வழக்கமாக இருக்கிறது. இப்படி பல்வேறு கலாச்சாரங்களை கொண்ட பழனிமலை பகுதியில் வாழக்கூடிய மக்கள் இயற்கையை தெய்வங்களாக வணங்கக்கூடியவர்கள். அவர்கள் அன்று இறைவனை வணங்கினார்கள் என்று சொன்னால் மழை வரும் என்பது கட்டாயமாக இன்றும் இருக்கிறது. நீங்கள் முடிந்தால் பழனி மலைகளுக்கு பயணம் சென்று பாருங்கள். அவங்க பளிச்சி என்ற ஒரு தெய்வத்தை வணங்குகிறார்கள். அப்பொழுது அவர்கள் வாசிக்கக்கூடிய இசைக்கருவியில் ஏதேனும் ஒரு பெண்ணுக்கு கட்டாயம் அந்த பளிச்சி தெய்வம் வந்து இறங்கி ஆடி அவர்களுடைய வாழ்வியலை மேம்படுத்த நற்செய்திகளை சொல்வதாக இன்றைக்கும் அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றளவும் இயற்கையோடும் இயற்கை சார் பொருட்களோடும் இணைந்து வாழக்கூடிய நல்ல ஒரு வாழ்வியலை கொண்டிருக்கக்கூடிய மக்களாக பளியர் புலையர் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சகோதரர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு இன பிரிவான பட்டிவீரன் என்கின்ற இனம் இன்று வரை பளியர் சமுதாயத்தில் பெண் எடுப்பதாக வரலாறே இல்லை. காரணம், முருகப்பெருமானான் அவரினத்தை சார்ந்த முருகப்பெருமான் பளியர் இனத்தை சார்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டதால் அவர்களுக்குள்ளான ஒரு போர் இன்றும் இருப்பதாக கருதப்படுகிறது. இப்படி பக்தி காலகட்டம், சங்ககாலம், காப்பிய காலம் என தொடர்ந்து அத்தனை காலங்களையும் தன்னகத்தே கொண்ட ஒரு நிறைவான வாழ்க்கையை, இயற்கை சார் வாழ்க்கையை வாழக்கூடிய மக்களாக பழனிமலை, கொடைக்கானல் மலைப்பகுதி மக்கள் இருக்கிறார்கள். அவர்களை கொண்டாட வேண்டியது நம்முடைய பொறுப்பு. எள்ளளவும் மறந்துவிட வேண்டாம். அது சாதாரண சுற்றுலா தலம் மட்டுமல்ல, பண்பாடுகளையும் வரலாறுகளையும் பாரம்பரியங்களையும் உள்ளடக்கிய மிகப்பெரிய நீண்ட மலைத்தொடர் என்பதை பதிவு செய்து, நல்லதோர் வீணை செய்து அதை நலங்கட புழுதியில் எறிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ. கலகலப்பான அரங்கம் சற்று கருத்தாகவும் இருக்கட்டும் என்று சொல்லி இந்த செய்திகளை பதிவு செய்து, பரவாயில்ல, இவ்வளவு நேரம் இந்த கைத்தட்டுகளுக்காக தான் மூச்சு முட்ட டேட்டாஸ் கலெக்ட் பண்ணேன். இந்த தகவல்கள் ஏதேனும் பிழை இருந்தால் வட்டாட்சியர் அவர்கள் தரவும், அடுத்த முறை தகவல்கள் திருத்திக் கொள்ளப்படும். நன்றி, வணக்கம்.